Tubetamil வணக்கம். நைனாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்தை தொடர்ந்து இப்பொழுது நாகவிகாரைக்கு வந்திருக்கின்றோம். இங்கும் மக்கள் பெருந்தொகையாக வந்திருக்கின்றார்கள். தென்னிலங்கையில் இருந்து இப்பொழுது இங்கு வருகின்ற மக்களினுடைய தொகை வரலாறு காணாத அளவிற்கு அதிகரித்திருக்கின்றது. நாகங்களுடைய வரலாற்றை பார்த்து வருகின்ற வழியிலே உலகத்தின் மிக பழைய நாகரிகமும் இங்கு பௌத்த மதத்தினுடைய வருகையும் தொடர்பான சின்னங்கள் காணப்படுகின்றன. பௌத்த மதம் எங்கிருந்து வந்தது? இந்தியாவிலிருந்து வந்தது. ஆனால் இந்த இடத்திற்கு மிக அருகில் இருப்பது தமிழகம். தமிழகத்தில் காஞ்சிபுரத்தில் பௌத்த பிக்குகள் தமிழில் இருந்து பௌத்தத்தை வளர்த்தார்கள் என்ற கதையின் ஓர் அங்கமாக இதை பார்க்கின்றோம். முன்னாள் ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி திரு மஹிந்த ராஜபக்ச அவர்களினால் இது புதுப்பித்து திறந்து வைக்கப்பட்டதாக எழுதப்பட்டிருக்கின்றது இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில். இவ்வாறு ஆழத்திலும் அடி ஆழத்திலும் வரலாற்றை மீட்கும் பணியிலே இப்பொழுது அமெரிக்காவில் எபெக்ஸ் என்கின்ற டைனோசோர் ஏலத்தில் சரித்திரம் படைத்திருக்கின்றது. நாற்பத்தி நான்கு தசம் ஆறு மில்லியன் டாலர்களுக்கு இந்த டைனோசோர் விற்கப்பட்டிருக்கின்றது. இந்த டைனோசோர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர்களுக்கு விற்பனையாகி நூற்றி நாற்பத்தி ஆறில் இருந்து நூற்றி அறுபத்தி ஒரு மில்லியன் வருடங்கள் பழைய டைனோசோராக இது இருக்கின்றது. மொத்தமாக இருக்கின்ற முன்னூற்றி பத்தொன்பது எலும்புகளில் இருநூற்றி ஐம்பத்தி நான்கு எலும்புகள் நிலத்தடியில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. மிகுதி எலும்புகள் த்ரீ டி பிரிண்டர் மூலமாக செய்து இந்த எபெக்ஸ் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. வரலாற்றில் மிக பழைய இந்த டைனோசோர் மூன்று தசம் மூன்று மீட்டர் உயரம், எட்டு தசம் இரண்டு மீட்டர் நீளம் கொண்டது. இது எப்படி இறந்தது என்பது தெரியவில்லை. ஆனால் இதனுடைய வரலாறு மிக ஆழமாக இருக்கின்றது. அதுபோல இந்த விகாரையும் இதனுடைய வரலாறும் மிக ஆழமாக அடியாளம் கொண்டதாக பௌத்தத்தின் தோற்ற காலத்துடன் இணைந்திருக்கின்ற காரணத்தினால் பெரும்பான்மையான பௌத்த மக்கள் இங்கே வருகின்றார்கள். ஆசியாவின் ஜோதி என்று புத்தரை கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் பாடி எழுதினார். இந்த புத்தரனுடைய காவியமும் அவருடைய சிந்தனைகளும் மிகவும் முக்கியமானவை. இங்கே சைவ சமயத்தினுடைய ஆலய உருவங்களும் இணைக்கப்பட்டிருக்கின்றது. புத்தர் தன்னுடைய மதத்தை பரப்பிய பொழுது தன்னுடைய கருத்துக்களை மட்டுமே பரப்பினாரே அல்லாமல் மற்ற மதங்களை வழிபடக்கூடாது என்று அவர் கூறவில்லை. இலங்கையில் தேவநம்பியதீசன் காலத்தில் இந்த மதம் பரவிய பொழுது மற்ற மதங்களை தழுவுகின்றவர்கள் அதையும் தழுவிக்கொண்டு சிறந்த முறையில் வாழ்வதற்கு புத்தர் கூறியிருக்கின்ற கருத்துக்கள் என்ன என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில் ஏற்பட்ட மறுமலர்ச்சி மகாவிகாரை, அபயகிரி விகாரை, மகாவம்சம், சூளவம்சம் என்று புத்த பிக்குகளினால் ஐயாயிரம் வருடங்களுக்கு மேலாக எழுதப்பட்ட வரலாற்றினுடைய தொடர்ந்தேர்ச்சியும் உலக அளவிலே தங்களுடைய வரலாற்றை சிறப்பாக பதிவு செய்தவர்கள் புத்த பிக்குகள். பல கட்டுக்கதைகள் இருந்தாலும் ஒரு தொடர்ந்தேர்ச்சியான வரலாறு சிங்கள மக்களிடையே இருப்பதற்கு காரணம் விகாரைகளும் விகாரைகளை அண்டி எழுதப்பட்ட கதைகளும். நைனாதீவில் அமர்ந்திருக்கும் இந்த விகாரை பௌத்த மதத்துடன் தொடர்பு பட்டு எழுதப்பட்ட ஏராளம் கதைகள் உண்டு. அந்த கதைகளுடன் இணைந்து நிற்கின்றது. இந்த பகுதியினுடைய கதையும் இப்பொழுது நாங்கள் பார்த்த டைனோசோரனுடைய கதையும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு பட்டு நிற்கின்றது. இதற்கிடையில் ஐரோப்பாவினுடைய இ டி ஏ என்கின்ற சட்டலைட் தொலைநோக்கு கருவி செவ்வாய் கிரகத்தில் இருந்த எரிமலை கக்குகையை சரியான முறையில் ஜூம் பண்ணி எடுத்திருக்கின்றது. செவ்வாய் கிரகத்தில் ஒரு காலத்தில் இருந்த எரிமலை கக்குகைகள், கடல் போன்றவை இருந்ததற்கான ஆதாரங்களை மிக தெளிவாக ஜூம் செய்து ஐரோப்பாவினுடைய இ டி ஏ படம் பிடித்திருக்கின்றது. உலகின் அதிதரம் மிக்க எச் ஆர் சி இ என்கின்ற தொலைநோக்கி மூலமாக இது எடுக்கப்பட்டிருக்கின்றது. மாஸ் எக்ஸ்பிரஸ் எடுத்த இந்த படம் அதிர்ச்சி தருவதாக இருக்கின்றது. செவ்வாய் கிரகம் ஒரு காலத்தில் பூமியைப் போலவே இருந்திருக்கின்றது என்பதற்கான மனிதனுடைய எண்ணங்களுக்கு அமைவாக இது இருக்கின்றது. அறுநூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு இந்த கக்குகை காணப்படுகின்றது. இருபது கிலோமீட்டர் உயரமான எரிமலையில் இருந்து கக்கி இருக்கின்றது. செவ்வாய் கிரகத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய எரிமலை ஒலிம்பிக்ஸ் மண் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் உயரமுடையதாக இருக்கின்றது. இதனுடைய ஒரு காலத்தினுடைய கக்குகை அடையாளங்களை இந்த தொலை நோக்கி சரியாக பூமிக்கு தந்திருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் நைனாதீவில் அமைந்திருக்கும் நைனாதீவு பௌத்த விகாரை ஆலயத்தினுடைய முன்றலில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.